இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point எயிட்டில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் தொடர்களின் என் உறுப்புகள் வரை கூடுதல் காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இதில் என் உறுப்புகள் என்னாவது உறுப்பு என்ன அப்படின்றது நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கொஷின் வந்து நம்ம எஸ்என் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ என் உறுப்பு கூடுதல் வரையணும் போது நமக்கு எக்ஸாம்பிள் சம் போடணும் பார்த்தீங்களா? Last example sum same model. இப்போ இதுல வந்து காமனாக வந்து என்ன வெளியெடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, இப்போது உங்கள் ஜீரோ புள்ளி நாலு, ஜீரோ புள்ளி நாலு நாலு, ஜீரோ புள்ளி நாலு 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 ப்ளஸ் எக்ஸட்ரா என்ன உறுப்புகள் வரைன்னு இருக்குது. சரிங்களா? அப்படி வந்து காமனாக நம்ம நாலை வெளியே எடுத்துடலாமா? நாலை வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? ஜீரோ புள்ளி ஒன்று வருமா? ஒன்று நாலு நாலு ப்ளஸ் அடுத்து என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று வரும். என்ன பண்ணுங்க, நாலு வெளியே எடுத்திருக்கோம். அடுத்து ஜீரோ புள்ளி ஒன்று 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 வரும் ப்ளஸ் எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புகள் வரைக்கும். இப்போ என் உறுப்புகள் வரை ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுவோம், அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ காமனாக பெருக்கு தொடர் வரிசைக்கு நம்ம மாற்றணும். அப்போது ஒரு ஒன்பதால் பெருக்குவோம், ஒரு ஒன்பதால் வகுக்குவோம். சரிங்களா? அப்போ நாலு இன்ட்டு என்ன பண்ணுவோம், ஒரு ஒன்பதால் பெருக்குவோம், ஒரு ஒன்பதால் வகுக்குவோம். உள்ள ஜீரோ புள்ளி ஒன்று ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஒன்று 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 ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை. சரிங்களா? ஃபுல்லாக எழுதிக்கோங்க உறுப்புகள் வரைன்றதை. ஒரு ஒன்பது வகுத்தில் இருக்குது, அப்போ நாலு பை ஒன்பதுன்னு வந்துடுமா? இன்னொரு ஒன்பது பெருக்கல் இருக்கிறத உள்ளே எடுத்து பெருக்கலாமா? பெருக்கும் போது என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஒன்பது ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது, அடுத்து என்ன ஜீரோ புள்ளி ஒன்பது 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 ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரை வருமா? இப்போது இந்த ஜீரோ புள்ளி ஒன்பது இது எப்படி எழுதலாம்? நாலு பை ஒன்பதுன்றது அப்படியே வந்துடும். இதை வந்து நம்ம ஒன்று மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று எடுத்து எழுதலாமா? ஏன் இப்படி எழுதலாம்னா பாருங்கள், இப்போ ஜீரோ புள்ளி ஒன்பது, இப்போ ஒன்றுலேருந்து ஜீரோ புள்ளி ஒன்று நம்ம கழிக்கிறோம். கழிச்சா என்ன வரும்? இங்கே ஜீரோ இருக்கா? அப்போ பக்கத்தில் கடை வாங்குவோம். இப்போ ஜீரோ இங்கே என்ன வரும்? பத்துன்னு வரும். பத்தில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்பது. இப்போ ஜீரோ புள்ளி ஒன்பது. இந்த ஜீரோ புள்ளி ஒன்பதுன்றது தான் ஒன்று மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதுகிறோம். சரிங்களா? அடுத்து ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது எப்படி எழுதுவோம்? ஒன்று மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எழுதலாமா? அடுத்து இந்த ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்றது எப்படி எழுதலாம்? ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று. நமக்கு புள்ளி வச்சுருக்கிறதுனால இப்போ இந்த புள்ளி எத்தனை நம்பர் நமக்கு தள்ளி இருக்கோ அத்தனை டிஜிட் நம்ம ஜீரோ ஆட் பண்ணணும். கரெக்டாக பார்த்துக்கோங்க. எது வரைக்கும்? ப்ளஸ் என் எக்ஸட்ரா என் உறுப்புகள் வரைக்கும். சரிங்களா?
இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்? இந்த ஒன்று இருக்க அந்த டேர்ம் தனியாக நம்ம எடுத்து எழுதுவோம். இந்த மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று, மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று, மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த டேர்மை தனியாக பிரித்து எழுதுவோமா? அப்போ என்ன வரும் பாருங்கள், ஈக்குவல் நாலு பை ஒன்பது அப்படியே வந்துடும். இன்ட்டு இந்த ஒன்று ப்ளஸில் இருக்குது. இது எக்ஸாம்பிள் சம்மில் நமக்கு மைனஸில் அந்தனால நான் பின்னாடி எழுதணும். இப்போ ஒன்று தான் இருக்குது. முதல்ல ஒன்று இன்ட்டு எத்தனை உறுப்புகள் வரைக்கும் இந்த ஒன்று வரும், எக்ஸட்ரா என் வரைக்குமே நமக்கு வரும். அப்போ என் உறுப்புகள் வரைக்கும். சரிங்களா? இது ஒரு டேர்மாகவும். இப்போ இங்கே மைனஸில் இருக்குது. என்னென்ன இருக்குது மைனஸில்? மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று இருக்குது, இங்கே மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று இருக்குது, இங்கே அடுத்துனா மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று இருக்குது. இது வரைக்கும் இருக்குது என் உறுப்புகள் வரைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, நாலு பை ஒன்பது அப்படியே வந்துடும். ஒன்று இன்ட்டு என் பெருக்கும்போது என்ன வரும் நமக்கு? என் தான் வரும். மைனஸ் இப்போ இந்த ஜீரோ புள்ளி ஒன்றது நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பை பத்துன்னு எழுதலாமா? இப்போ ஒன்று பை பத்து வகுத்தா என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஒன்று தான் வரும். அடுத்து மைனஸ் இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்றதை வந்து ஒன்று டிவைட் பை நூறுன்னு எழுதலாமா? அதே போல் மைனஸ் இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்றுன்றதை வந்து ஒன்று டிவைட் பை ஆயிரம்னு எழுதலாம். சரிங்களா? வகுக்கும்போது நமக்கு சேம் இதே நம்பர் தான் கிடைக்கும். இங்கே புள்ளியில் இருக்கிறதுனால மாற்றினா பின்னத்தில் எழுதியிருக்கோம். எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புகள் வரைக்கும். சரிங்களா? இங்கேயும் மைனஸ் போடணும், போட்டுக்கோங்க. இப்போ என் உறுப்புகளை எடுத்து எழுதியாச்சு. இப்போ நாலு பை ஒன்பது இன்ட்டு என். இப்போ காமன் ஏதாவது மைனஸ் இருக்கா? மைனஸ் வெளியே எடுத்துடலாமா? எடுத்துகிட்டு உள்ள ப்ளஸ் ஆயிரும். இப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று டிவைட் பை பத்து ப்ளஸ் ஒன்று டிவைட் பை நூறு ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ஆயிரம். எப்படி இங்கே ப்ளஸ் இப்போ நம்ம மைனஸை வெளியே எடுத்துட்டோம். மறுபடியும் மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும்போது plus into minus minus, plus into minus minus, plus into minus minus. இப்போ இங்கேயும் ப்ளஸ் தான் வரும். எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புகள் வரைக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ கொடுத்துருக்கிறது என்ன நமக்கு பெருக்குத்தொடர் வரிசையில் ஒன்று பை பத்து ப்ளஸ் ஒன்று பை நூறு ப்ளஸ் ஒன்று பை ஆயிரம் எக்ஸட்ரா பெருக்குத்தொடர் வரிசையில் இருக்குது. அப்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S N equal A into R power n minus one divide by R minus one. சைடில் எழுதிக்கோங்க, தேவைன்னா எழுதலாம், எல்லாம் தேவை கிடையாது. அப்போ இதில் வந்து முதல் ஒரு பெண் நமக்கு ஏவோட மதிப்பு நம்ம எடுப்போமா? இப்போ என்ன ஏவோட மதிப்பு? ஃபஸ்ட்டுன்னா ஒன்று பை பத்து. இப்போ ஒன்று பை பத்துன்றது ஏவோட மதிப்பு. சரிங்களா? அடுத்து என்ன எடுப்போம்? பொது விகிதம். பொது விகிதம் ஆர் எடுப்போமா? ஆர் என்ன தெரியும்? T two divide by T one. அப்போ ஆர் ஈக்குவல் டி டூ என்ன? ஒன்று பை நூறா? ஒன்று டிவைட் பை நூறுன்னு வரும். டிவைட் பை அடுத்து என்ன? டி ஒன்று ஒன்று பை பத்து. ஒன்று பை பத்து. இங்கே வகுத்தில் இருக்கிறது மேலே வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா?
ஒன்று டிவைட் பை நூறு இன்ட்டு பத்து பை ஒன்று வரும். ஒன்று பை பத்தாகிறது பத்து பை ஒன்றா மாறும். இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ இங்கே ஒன்று ஒன்றோட பெருக்கும்போது அதே நம்பர் தான் கிடைக்கும். என்ன? ஒன்று டிவைட் பை பத்து. இது பொது விகிதம் ஆரோட மதிப்பு. இப்போ இந்த ஃபார்முலாவில் இந்த பெருக்கத்தோட வரிசையை நம்ம அப்ளை பண்ணலாமா? இப்போ நாலு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு என் மைனஸ் ஃபஸ்ட்டு ஏவா என்ன? ஒன்று டிவைட் பை பத்து இன்ட்டு அடுத்து என்ன? ஆர். ஆறு மதிப்பு என்ன? ஒன்று பை பத்து அடுக்கு என் நம்ம கண்டுபிடிக்கணும். மைனஸ் ஒன்று டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? ஒன்று பை பத்து மைனஸ் ஒன்று. சரிங்களா? ஈக்குவல் நாலு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு என் மைனஸ் என்ன வரும்? இந்த ஒன்று டிவைட் பை பத்து அப்படியே வந்துடும். இன்ட்டு ஒன்று டிவைட் பை பத்தின் அடுக்கு n minus one divide by எந்த பக்கம் எந்த ப்ராக்கெட் போடுறீங்களோ சேம் ஆப்போசிட் அதே மாதிரி போடுங்க ப்ராக்கெட். ஒன்று பை பத்து மைனஸ் ஒன்று. இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? பண்ணும்போது என்ன வரும்? கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு பத்து பத்து டிவைட் பை பத்து இன்ட்டு ஒன்று பத்து. சரிங்களா? ஈக்குவல் நாலு டிவைட் பை ஒன்பது into n minus one divide by ten into ஒன்று டிவைட் பை பத்தின் அடுக்கு என் மைனஸ் ஒன். சரிங்களா? டிவைட் பை என்ன வரும்? ஒன்று மைனஸ் பத்து கழிச்சா ஒன்பது. பெரிய நம்பருக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் ஒன்பது டிவைட் பை பத்து. இங்கே வகுத்தில் இருக்கிறது மேலே போகும், பெருக்கல்ல மாறுமா? என்ன வரும்? ஈக்குவல் நாலு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு என் மைனஸ் ஒன்று பை பத்து இன்ட்டு ஒன்று பை பத்து அடுக்கு என் மைனஸ் ஒன். இந்த வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல போகும்போது என்ன வரும்? ஒன்பது பை பத்தாகிறது பத்து டிவைட் பை மைனஸ் ஒன்பதுன்னு வருமா? இப்போ இங்கே ப வகுத்தில் இருக்குது, இங்கே பெருக்கல் இருக்குது. இந்த பத்தும் இந்த பத்தும் கேன்சல் ஆயிரும். மீதி நமக்கு என்ன வரும்? நாலு பை ஒன்பது இன்ட்டு என் மைனஸ் இங்கே ஒன்று தான் இருக்குது. ஸோ ஒன்று பை ஒன்று வருமா நமக்கு? இப்போ தே பெருக்கும் போது இது நமக்கு கிடைக்கும். இப்போ டேரெக்டாக எடுத்து நம்ம எழுதிக்கலாம். ஒன்று பை பத்து அடுக்கு என் மைனஸ் ஒன்று டிவைட் பை மைனஸ் ஒன்பது ஈக்குவல் நாலு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு என் மைனஸ். இப்போ எப்பயும் நமக்கு கீழே மைனஸ் வராது, மேலே தான் மைனஸ் வரும். அப்போ நம்ம எடுத்து எழுதிக்கலாம் மைனஸ். இப்போ என்னாகும்? மைனஸ் ஒன்று பை பத்தின் அடுக்கு என். ஏன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் மேலே போகும்போது இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். அதே போல் இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று டிவைட் பை ஒன்பது.
சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாலு பை ஒன்பது இன்ட்டு என் மைனஸ், இப்போ ப்ளஸ் முன்னாடி மைனஸ் பண்ணி மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது என்ன வரும்? ஒன்று minus one divide by ten power என்ன வருமா? டிவைடட் பை ஒன்பது. சரிங்களா? இந்த நாலு பை ஒன்பது உள்ளே கொண்டு பெருக்கும்போது நமக்கு என்னாகும்? இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், பெருக்கலாமா உள்ளே கொண்டு? இப்போ நாலு என் வருமா? நாலு என் டிவைட் பை ஒன்பது மைனஸ் இங்கே அப்படியே வந்துடும். இந்த நாலு பெருக்கல் இருக்குது, இந்த டேர்மில் வருமா? நாலு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை பத்தின் அடுக்கு என் வருமா? டிவைடட் பை இங்கே ஒரு ஒன்பது இருக்குது, இங்கே ஒரு ஒன்பது இருக்குது, ரெண்டும் பெருக்கும் போது ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்று. அப்போ நமக்கு தேவையான என்ன உறுப்பு என்ன நமக்கு ஃபோர் என் டிவைட் பை ஒன்பது மைனஸ் நாலு into one minus one divide by ten power n divide by eighty one. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். கொடுத்துருக்கிற கொஷினை வந்து எஸ்என் அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? தொடர கொடுத்துருக்க தொடர எஸ்என் எடுக்கும்போது என்ன வரும்? எஸ்என் ஈக்குவல் மூணு ப்ளஸ் முப்பத்தி மூணு ப்ளஸ் முந்நூற்றி முப்பத்தி மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புக்கள் வரைக்கும். சரிங்களா? என் உறுப்புக்கள் வரை. இதில் வந்து காமா என்ன வெளியே எடுக்கலாம்? மூணு வெளியே எடுத்துடலாமா? மூணு வெளியே எடுத்துகிட்டா உள்ள என்ன வரும்? ஒன்று வரும். ஒன்று இன்ட்டு மூணு மூணு ப்ளஸ் பதினொன்று வரும். ஒன்று இன்ட்டு மூணு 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 முப்பத்தி மூணு ப்ளஸ் நூற்றி பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புக்கள் வரைக்கும். இப்போ நாம் பெருக்குத்தொடர் வரிசையில் கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு ஒன்பதால் பெருக்குவோம், ஒரு ஒன்பதால் வகுக்குவோமா? அப்போ மூணு இன்ட்டு ஒரு ஒன்பதால் பெருக்க போகிறோம், ஒரு ஒன்பதால் வகுக்க போகிறோம். இன்ட்டு ஒன்று ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் நூற்றி பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரைக்கும். சரிங்களா? ஈக்குவல் இப்போது வகுத்தில் இருக்கிற ஒன்பது வெளியே இருக்குமா? மூணு பை ஒன்பதுன்னு வந்துடும். பெருக்கில் இருக்கிற ஒன்பது உள்ளே கொண்டு பெருக்கும் ஒரு ஒரு டைம் கூடியும். அப்போ என்ன வரும்? ஒன்பது ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரைக்கும். இந்த இடத்துல ஏன் வந்து ஒன்பதால் பெருக்கி ஒன்பதால் வகுக்கிறோன்னா நமக்கு பெருக்கு தொடர் வரிசை வரணும். அதுக்காகத்தான் ஒரு ஒன்பதால் பெருக்கிறோம், ஒரு ஒன்பதால் வகுக்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதை கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு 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 ஒன்பது. அப்போ இங்கே ஒன்று பை மூணு வருமா? ஒன்று பை மூணு இன்ட்டு இப்போ இந்த ஒன்பது தொண்ணூத்தொன்பது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா பத்து மைனஸ் ஒன்று எழுதலாமா? ஒன்பது பத்து மைனஸ் ஒன்றுன்னா கழிச்ச ஒன்பது தான். இதே டைம் தான் இப்படி பிரித்து எழுத போகிறோம். ப்ளஸ் தொண்ணூத்தொன்பது வந்து நூறு மைனஸ் ஒன்று எழுத போகிறோம். நூற்றி தொண்ணூத்தொன்பது வந்து ஆயிரம் மைனஸ் ஒன்று இது வரைக்கும் ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரைக்கும்.
சரிங்களா? என் உறுப்புகள் வரைக்கும் எடுத்து எழுதிட்டோம். இப்போ பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும்போது எப்படி வரும்? இப்போ என்ன பண்ணலாம், இந்த பத்து நூறு ஆயிரம்ன்றத ஒரு டேர்மாகவும் இந்த மைனஸ் ஒன் தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? அப்போ பிரித்து எடுத்து எழுதும் போது அப்போ என்ன வரும்? ஒன்று பை மூணு அப்படியே வந்துடும். இன்ட்டு என்ன பத்து ப்ளஸ் நூறு ப்ளஸ் ஆயிரம் ப்ளஸ் எக்ஸட்ரா இது வரைக்கும் என் உறுப்புகள் வரைக்கும் வருமா? அடுத்து இதை எடுத்து எழுதிட்டோம். மைனஸ் ஒன்று ஒரு டேர்ம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து எழுதிக்கலாமா? என் உறுப்புகள் வரை. அப்போ அந்த மைனஸ் ஒன்று தனியாக எடுத்து எழுதும் போது இந்த மைனஸ் ஒன்று நமக்கு இது வரைக்கும் வரும், என் வரைக்கும் வரும். சரிங்களா? இப்போ உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S N equal A into R power n minus one divide by R minus ஒன்னா. இது ஃபஸ்ட்டு ஏவோட மதிப்பு, முதல் உறுப்பு என்ன எடுப்போம் நம்ம? பத்துன்னு எடுப்போமா? அதே போல் ஆர் பொது விகிதம் ஆறுனும் போது T two divide by T one, T டூவோட மதிப்பு நூறு, டி ஒனோட மதிப்பு பத்து. அப்போ நூறு டிவைட் பை பத்துன்னு வருமா? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு ஆர் பொது விகிதம் என்ன வரும்? பத்துன்ட்டு வரும். சரிங்களா? அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது இந்த ஒன்று பை மூணுன்றது அப்படியே வந்துடும். இன்ட்டு இங்கே ஃபஸ்ட்டு ஏ, ஏவோட மதிப்பு என்ன? பத்து இன்ட்டு ஆர் என்ன? பத்து. அடுக்கு என் நம்ம கண்டுபிடிக்கணும். மைனஸ் ஒன் டிவைடட் பை பத்து மைனஸ் ஒன்று வருமா? மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு என், மைனஸ் ஒன்று என்னையும் பெருக்கும் போது மைனஸ் என் ஈக்குவல் ஒன்று பை மூணு அப்படியே வந்துடும். இன்ட்டு பத்து இன்ட்டு பத்தின் அடுக்கு n minus one divide by பத்து மைனஸ் ஒன்று ஒன்பதா மைனஸ் என். இப்போ இந்த ஒன்று பை மூணு இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே கொண்டு பெருக்கலாமா? இப்போ உள்ளே கொண்டு பெருக்கும் போது என்ன வரும்? இப்போ ஒன்று தான் இருக்குது. இப்போ ஒன்றோட பெருக்கும் போது இந்த டைம் இது ஒரு டைம் இது ஒரு டைம் ஒன்றை வச்சு பெருனா இந்த டைம் அப்படியே வந்துடும். பத்து இன்ட்டு பத்தின் அடுக்கு என் மைனஸ் ஒன்றுன்னுட்டு மூணு இப்போ ஒன்று பெருக்கும்போது மூணு இன்ட்டு ஒன்பதுன்னு வருமா? மூணையும் ஒன்பதையும் பெருக்குன்னா இருபத்தி ஏழு. இந்த மைனஸ் அப்படியே வந்துடும். ஒன்று இன்ட்டு என்னு என் தான் டிவைட் பை மூணு இன்ட்டு கீழே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். மூணு இன்ட்டு ஒன்று மூணு. இதுதான் நமக்கு தேவையான எண் உறுப்புகளின் கூடுதல். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.